அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Pongal கொண்டாட போகிறோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதான் சரி அப்படியே வீடியோ ஷூட் பண்ணலாம், அதே போல் நம்ம ஹோம் டூரும் பண்ணலாம். இதாங்க எங்கள் வீடு. வீட்டுக்கு வெளியே ஒய்ஃபோட வண்டி இருக்குது. வீட்டுக்குள்ளே போவோம். நம்ம கார்டனுங்க, கார்டன் ஃபுல்லாக இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக Pongal கும்பிட போகிறோம். சூரியன் மட்டும் போடணும். கூப்பிட்டு இதோ வந்துட்டோம் வந்துட்டோமா வீட்டுக்குள்ளே போகலாம். என் வண்டி சும்மா நின்னுங்குது. வீட்டுக்குள்ளே இதெல்லாம் புதுசாக அடிச்சதுங்க வலையெல்லாம். ஆல்மோஸ்ட் டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பத்தரை மணிக்குள்ளே கும்பிட்டோம் சாமி அப்படின்னு கேட்கும். சரி வீட்டுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வராண்டா. இந்த வலையெல்லாம் இப்போ புதுசாக அடிச்சது. ஏன்னா பாம்பு வந்துடும் சொல்லிட்டு இப்போ அடிச்சிருக்கோம். இதுக்கும் அடிச்சிருக்கோம், இதுக்கும் அடிச்சிருக்கேன். நேற்று அடித்தது வராண்டா. உள்ளே வந்து பார்த்தா மெயின் ஹால் இதுதான். டிவி புதுசாக வாங்கினது. இப்போது அந்த செட்டப்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ. செல்லக்குட்டி. இது வந்து பார்த்தா டைனிங் ஹால். அப்போ கட்டின வீடு எங்கள் அப்பா. பெரிய டைனிங் ஹாலுங்க இது. அடுத்தது கிச்சன். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே செஞ்சு வச்சாச்சு. என்ன செஞ்சுருக்காங்க? இது வந்து பார்த்தா சக்கரை Pongal ரெடியாக இருக்குது. வடை நினைக்கிறேன், இது வடை ரெடியாக இருக்குது. சரிங்க, சாமி கும்பிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறேன். டைம் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு சின்ன வறண்ட மாதிரி. இது ரெஸ்ட் ரூம், அது தனியாக காமிக்கிறேன். இது வந்து பார்த்தா பூஜை அறைங்க தனியாக. அந்த காலத்து வீடு இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எங்கள் அப்பா பிளான் பண்ணி பெருசு பெருசாக கட்டிட்டாரு. இப்போ இது ஒரு ரூமாகவே ஆகிட்டு சின்னதாக வச்சுட்டாங்க. இதுதான் எங்கள் பூஜை ரூம். இது ரெண்டு மரத்துக்குள்ளே விழுந்து போச்சுங்க. பெருசாகவே ஆகலை பழம். என்ன பண்ணுறது? சாமி இன்னும் கும்பிடல, இப்போ தான் கும்பிட போகிறோம். சரி, சாமி கும்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது. சரி, அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அது பத்தரை மணிக்குள்ளே கும்பிடணுங்க இன்றைக்கி. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதை கும்பிட போகிறோம். ஸ்ரீமதி இங்கே திரும்ப ஹாய் சொல்லு.
மெதுவா வா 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 போய் சாமி கும்பிடு. விளக்கேத்தியா?
வராங்களா?
ம், சாமி கும்பிடு, ஜெய கும்பிடு. பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal.
ம் பொங்கலோ Pongal. ஆ வேற என்னதா?
மாட்டு Pongal.
நாளைக்கு மாட்டு Pongal.
கும்பிடு போ. கற்பூரம் இங்க வைக்கணும். ஜேஜா கும்பிடு போய். ஏய் என்ன மிட்டாயா இது? இந்த அதுல வை, அதுல வை. பாத்து கை சுட்டு போற பாத்து. ஆ very good.
நீ ஜேதி கும்பிடு.
ஜேஜா கும்பிடு பட்ட, ஜேஜா கும்பிடுங்க.
எல்லாம் ஜேதி கும்பிடு போட்ட.
கும்பிடு பட்ட கீவிந்த
இல்லை இல்லைனா கும்பிடு.
ஏய்
இல்லை
பட்டு கும்பிடு. அப்ப வரல.
உள்ள கும்பலாம்.
ம்
ம்
போலாம்.
எங்கன்னா குச்சின்னு பொறுமையா வா. நவுரு எத்த காலி பண்ணு நவுரு.
குடிக்கூடாது, குடிக்கூடாது. சாமி கும்பிட்டு தான் குடிக்கணும். செல்லாம் பாப்பலாம்.
ஆ கும்பிட்டேன்.
மாமத்தை பண்ணிட்டியா?
அதெல்லாம் பாரு பானை தண்ணி நெட்டுறா. குஷ்டியா? அதெல்லாம் ஒன்னா நம்பர் ரெடி தான்.
காலி பண்ணிட்டியா? அங்க காலி பண்ண.
போல மத்தன எத்தனை வந்துரு அப்படியே சாமி கும்பிட்டு.
கற்பூரம் வை. மணியாட்டு. கையில் எடுத்து கூட கையில்.
ஆ ஆ கும்பிடு கும்பிடு, கீழே இருந்து
எந்த நேரத்துல ஏத்த முடியும் போறது? அந்த கற்பூரம் வைய.
போதும். நல்லா கும்பிட்டேன். பொங்கலோ Pongal
சொல்லுங்க, வாயிலிருந்து எடுத்துட்டு சொல்லு.
அது எடுத்து சொல்ல.
பொங்கலோ Pongal.
அது எடுத்துரு. ஆ எடாத என்ன என்ன இரு இரு.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
கீ இது மாதிரி பேசி கும்பிடு. இப்படி வச்சு இப்படி வச்சு சார்.
பொங்கலோ
ஆ
பொங்கலோ Pongal.
Pongal,
பொங்கலோ Pongal நீ சொல்ல. ஆ.
பொங்கலோ.
வீட்டில் சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக சாமி கும்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தைத்திருநாள் Pongal நல்வாழ்த்துக்கள்.